இன்றைய நிகழ்வு பூமான் நபியின் புனித வாழ்க்கை என்ற தலைப்பிலே மாணவர்கள் நமக்கு முன்னதாக கண்மணி நாயகம் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்களுடைய வாழ்க்கை பதிவுகளை, அவர்களுடைய வாழ்க்கை வரலாற்றை ஒரு சில சம்பவங்களாக, ஒரு சில பகுதிகளாக பிரித்து நமக்கு முன்னால் பேச இருக்கிறார்கள். அதன் அடிப்படையில் முதலாவதாக பூமான் நபியின் புனித பூமி என்ற தலைப்பிலே ரசூலுல்லாஹி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்களுடைய சிட்டி, அவர்களுடைய மதினா எப்படி இருந்தது என்பதை பற்றி ஒரு சிறு குறைப்பு கூறுவதற்காக முகமது சாஜித் அதாயி அவர்களை அழைக்கிறேன்.
அஸ்ஸலாமு அலைக்கும் வரஹ்மத்துல்லாஹி வபரகாத்துஹு. நஹ்மதுல்லாஹில் அலீம் வ நுஸல்லி அலா ரசூலிஹின் நபியில் கரீம். அம்மா பஅத், ஃபகத் கால அல்லாஹு தஆலா ஃபில் குர்ஆனில் அலீம் ஃபில் குர்ஆனில் மஜீத். பஅத் அஊது பில்லாஹி மினஷ் ஷைத்தானிர் ரஜீம். பிஃபலி பிஸ்மில்லாஹிர் ரஹ்மானிர் ரஹீம். இன்னல்லதீன ஆமனு வல்லதீன ஹாஜரு வஜாஹது ஃபீ சபீலில்லாஹ். ஸதகல்லாஹுல் அலியுல் அலீம். وقال نبينا رسول الله صلى الله عليه وسلم من استطاع أن يميت بالمدينة فليميت به فإني أصفاه لمن يميت به. صدق رسوله النبي الكريم. புகழும் புகழ்ச்சியும் நம்மையெல்லாம் படைத்து பரிபாலித்து கொண்டிருக்கின்ற வல்லோன் அல்லாஹ் அவன் ஒருவனுக்கு மட்டுமே உரித்தாகட்டுமாக. மேலும் சாந்தியும் சமாதானமும் நம் இருளுக சர்தார் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்களின் மீதும், அவர்களை சற்றும் தவறாமல் பின்பற்றி வாழ்ந்த உத்தம சத்திய சஹாபாக்கள், தாபிஈன்கள், தபஉ தாபிஈன்கள், நாதாக்கள், சுஹதாக்கள், மேலும் நல்லதொரு மஜ்லிஸில் அமர்ந்திருக்கும் நாம் நம்மை சார்ந்த அனைவரின் மீதும் உரித்தாகட்டுமாக. ஆமீன். அல்ஹம்துலில்லாஹ். நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் பல்வேறுபட்ட இன்னல்களும் பல்வேறு துன்பங்களும் பட்டு மக்காவில் இருந்து மதீனாவிற்கு வந்தடைகின்றார்கள். அப்படி வந்த பொழுது நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்களை வரவேற்கும் வண்ணமாக ஆண்களும் பெண்களும் அடிமைகளும் சிறுவர்களும் இணைந்து கவிகளை பாடி வரவேற்றார்கள்.
கிட்டத்தட்ட நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் 10 ஆண்டு காலமாக மதினாவில் வாழ்ந்திருக்கின்றார்கள். அந்த சமுதாயத்தை உருவாக்குவதிலும் நேர்வழிப்படுத்துவதிலும் முன்னோடியாக நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் திகழ்ந்து வந்தார்கள். அந்த மதினாவில் மூன்று விதமான கூட்டங்கள் இருந்தது, மூன்று விதமான பிரிவுகளாக இருந்தார்கள். ஒருவர் இஸ்லாத்தை ஏற்று இருந்தவர்கள், மற்றவர்கள் இஸ்லாத்தை ஏற்காத காஃபிர்கள், இன்னொரு கூட்டம் யூதர்கள் என்று மூன்று பிரிவினராக அந்த மக்காவில் இருந்தார்கள். இன்னும் சொல்ல போனால் மதினா என்று பெயர் வந்ததற்கு காரணம் பார்க்கின்ற பொழுது நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் வருவதற்கு முன்பு வரை அந்த ஊருக்கு யத்ரிப் தரித்திரியம் என்பதாக தான் இருந்தது. ஆனால் நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் வருகைக்கு பின்பதாக தான் மதினா நகரம் என்பதாக மாற்றப்பட்டது. பெயரிலே மாற்றம் கண்ட பொழுது ஊரில் மாற்றம் இருக்காது என்று பார்க்கும் பொழுது ஊரிலும் மாற்றம் இருந்தது. மக்காவில் நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் வாழ்கின்ற பொழுது அங்கு காஃபிர்களுடைய கட்டுப்பாட்டில் இருந்ததால் எந்த விதமான முன்னெடுப்பும் எடுக்க முடியாமல் வெறும் அடக்கமாகவே இருந்தக்கூடிய நிலையாக இருந்தது. ஆனால் மதினாவில் அப்படி கிடையாது. நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் மதினாவில் வந்த பொழுது அங்கு இஸ்லாமியர்களின் கட்டுப்பாட்டில் இருந்ததால் பல்வேறு விதமான முன்னெடுப்புகளையும் பணிகளையும் செய்ய ஆரம்பித்தார்கள். அதில் முதலாவதாக இருந்தது தான் இந்த பள்ளிவாசலை கட்டுவது. அந்த பள்ளி என்பது நமக்கெல்லாம் அறிந்த மஸ்ஜிதுன் நபவி. அந்த பள்ளிவாசல் நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் மக்காவிலிருந்து மதீனாவுக்கு வந்த பொழுது அவர்களுடைய ஒட்டகம் முதன் முதலாக எந்த இடத்தில் நின்றதோ அந்த இடத்தில் அந்த பள்ளி வாயிலை கட்ட வேண்டும் என்பதாக நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் முடிவு செய்கின்றார்கள். அந்த இடம் யாருடையது என்று பார்க்கின்ற பொழுது அந்த இடம் என்பது இரண்டு யத்தீம்களுடைய இடமாக இருந்தது. உடனடியாக அவர்களிடம் பேசி அந்த இடத்தை விலைக்கு வாங்கி அந்த இடத்தில் பள்ளிவாசலை கட்டக்கூடிய பணிகளை ஆரம்பிக்கின்றார்கள். அந்த பணியை மட்டும் ஆரம்பித்தது மட்டுமல்லாமல் அதில் நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்களும் மிகவும் அவர்களுக்கு எவ்வாறெல்லாம் பணிகள் செய்ய முடியுமோ அவ்வாறெல்லாம் பணிகளை செய்கின்றார்கள். கல்களை சுமப்பதும் மண்களை சுமப்பதும், அது மட்டுமல்லாமல் அந்த மக்கள்களை உற்சாகப்படுத்தும் விதமாக கவிகளை பாடியும் நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் அந்த பணியை செய்தார்கள். காஃபிர்கள் அந்த இடத்தில் காஃபிர்களோட மண்ணறைகளும் சில அங்கு இருந்தது. அதையும் சில இதை எடுத்து மற்றொரு இடத்தில் புகுத்து விட்டு நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் அந்த பணியை செய்தார்கள்.
அந்த பள்ளிவாசல் என்பது கல்களாலும் மண்களாலும் கட்டப்பட்டு பேர்த்தம்பல தூண்களை கொண்டு அமைக்கப்பட்டதாகவும், அந்த பள்ளிவாசல் என்பது 3 வாயில்களாக அமைக்கப்பட்டிருந்தது. வெறும் அந்த பள்ளிவாசல் என்பது தொழுகைக்காக மட்டுமல்லாமல் கல்விகளை கற்கக்கூடிய பல்கலைக்கழகமாகவும், வீடு வாசல் இல்லாதவர்கள் தங்கக்கூட விடுதியாகவும், ஏன் நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் மதினாவிற்கு வந்த பொழுது முதல் தங்கிய வீடு என்பது ஒரு நபித்தோழர்கள் வீட்டில் தங்கியிருந்தார்கள். பிறகு இந்த பள்ளிவாசலை கட்டிய பிறகுதான் நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அந்த பள்ளிவாசல் அருகாமையிலே ஒரு அறையை கட்டி நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் அங்கு வாழ்ந்து வந்தார்கள். இப்படி ஒற்றுமையையும் அன்பையும் ஒன்றுபடக்கூடிய ஒரு பள்ளிவாசலை கட்டிய பிறகு வரலாற்றில் ஒரு சரித்திரத்தை புரட்டும் விதமாக நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் அடுத்த ஒரு பணியை ஆரம்பிக்கின்றார்கள். அதுதான் நாடு தழுவி வந்த முஹாஜிரீன்களையும் அந்த மதினாவில் வாழ்ந்து கொண்டிருக்கின்ற அன்சாரிகளையும் ஒன்று சேர்க்கும் விதமாக சகோதரத்துவத்தை நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் முற்படுத்தினார்கள். இதை பற்றி இப்னு கய்யிம் ரஹ்மத்துல்லாஹி அவர்கள் சொல்கின்ற பொழுது, அனஸ் இப்னு மாலிக் ரலியல்லாஹு அன்ஹு அவர்களுடைய வீட்டில் அன்சாரிகளையும் முஹாஜிர்களையும் சகோதரத்துவத்தை ஏற்படுத்தினார்கள். அதில் 90 நபர்கள் இருந்ததாக என்பதாக நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் சொன்னதாக இப்னு கய்யிம் ரஹ்மத்துல்லாஹி அவர்கள் சொல்லி காட்டுகின்றார்கள். அதிலும் மேற்படியாக முஹாஜிரீன்களுக்கு மத்தியில் நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் சகோதரத்துவத்தை ஒன்றுபடுத்தினார்கள். ஏன் முஹாஜிர்களுக்கு மத்தியில் இந்த சகோதரத்துவத்தை உண்டாக்கினார்கள் என்று சொன்னால், அந்த காலத்தில் குல வேற்றுமை அவர்களிடம் இருந்ததால் அதை முற்றிலும் ஒழிக்கும் விதமாக நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் சகோதரத்துவத்தை முஹாஜிர்களுக்கு மத்தியிலும் ஏற்படுத்தினார்கள். எல்லாம் மதினாவில் அன்சாரிகளுக்கும் முஹாஜிர்களுக்கும் மத்தியில் நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் சகோதரத்துவத்தை உருவாக்கி கொண்டிருந்தார்கள். ஆனால் இன்றைக்கு நம்முடைய சமுதாயம், நம்முடைய சகோதரத்துவம் எவ்வாறு இருக்கின்றது? பிற மதத்தார்களிடம் நம்முடைய சகோதரத்துவம் என்பது இரண்டாவது விஷயம். முதலில் நமக்குள்ளுடைய சகோதரத்துவம் என்பது எப்படி இருக்கின்றது என்பதை நம்மெல்லாம் சற்று ஆழ்ந்து பார்க்க வேண்டும். நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் செய்த இந்த சமுதாயத்தின் சகோதரத்துவத்தின் வெளிப்பாடு என்னவென்றால், மக்காவிலிருந்து வந்த அப்துர் ரஹ்மான் இப்னு அவுஃப் ரலியல்லாஹு அன்ஹு அவர்கள் சஅத் இப்னு ரபியா ரலியல்லாஹு அன்ஹு அவர்களிடம் சொல்கின்ற பொழுது இப்படி சொன்னார்கள், நான் மதினாவிலே பணக்காரன், என்னுடைய சொத்தில் பாதி உங்களுக்கு தந்துடுறேன், எனக்கு 2 மனைவி இருக்குது, அவர்களில் யாருக்கு அவங்களை பிடிக்கும்னு சொல்லுங்கள், அவர்களை நீங்கள் திருமணம் செஞ்சுக்கோங்க என்று சொல்கின்ற அளவிற்கு நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் அவர்களுக்கு மத்தியில் சகோதரத்துவத்தை உருவாக்கியிருந்தார்கள். நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் ஏன் இந்த சகோதரத்துவத்தை உருவாக்க வேண்டும் என்று பார்க்கின்ற பொழுது, அன்றைய அறியாமை காலகட்டத்தில் இருந்த அந்த இனவெறியையும் கலவெறியையும் ஒழிக்க வேண்டும் என்பதற்காக நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் இப்படியெல்லாம் அந்த சகோதரத்துவத்தை உருவாக்கினார்கள். அடுத்ததாக நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் மதினாவில் வாழ்ந்த மக்களிடம் பல்வேறு உபதேசங்களை செய்திருக்கின்றார்கள். அதில் இஸ்லாத்தில் சிறந்த அமல் எது என்று கேட்கின்ற பொழுது நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் உணவளிப்பதும் தெரிந்தவருக்கும் தெரியாதவர்களுக்கும் சலாம் சொல்வதும் என்பதாக நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் சொல்லி காட்டினார்கள். ஆனால் இன்றைய காலகட்டத்தில் நாம் சலாம் பிறரிடம் எத்தி வைக்கின்றோமா என்று பார்க்கின்ற பொழுது மிகவும் குறைவான நபர்கள் மட்டுமே அந்த விஷயத்தை செய்யக்கூடியவர்களாக இருக்கின்றார்கள். மேலும் நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் பகமை கொள்ளாதீர்கள், பொறாமை கொள்ளாதீர்கள், புறக்கணிக்காதீர்கள், சகோதரர்களாகவும் அல்லாஹுவ அடிமையாகவும் வாழுங்கள் என்பதாகவும், ஒரு முஸ்லீம் மற்றொரு முஸ்லீமிடம் 3 நாளுக்கு மேல் பிரிந்து இருக்கின்றார்கள் என்பதாக எல்லாம் நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் உபதேசம் செய்திருக்கின்றார்கள். அது மட்டுமல்லாமல் பூமியில் இருக்கின்றவர்கள் மீது நீங்கள் இரக்கம் காட்டுங்கள், வானத்தில் இருக்கின்றவன் உங்கள் மீது இரக்கம் காட்டுவான் என்பதாக நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் சொல்லி காட்டுகின்றார்கள். அடுத்ததாக நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் இப்படி சொல்கின்றார்கள், தனது அண்டை வீட்டார் பசித்திருக்கும் நிலையில் நீங்கள் வயிறுடன் நிரம்பு உணவு சாப்பிடுபவர் முஃமினாக ஆக மாட்டான் என்பதாகவும், ஒரு நெருப்பு எரிகின்ற பொழுது தண்ணீரை ஊற்றினால் அந்த நெருப்பு எப்படி அணியுமோ அதே போன்று தர்மம் கொடுப்பது என்பது பாவத்தை அழிக்கும் என்பதாக நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் இப்படி பல்வேறுபட்ட விஷயங்களை மதினா மக்களுக்கு உபதேசம் செய்தார்கள். ஆக வரக்கூடிய காலங்களில் நம்மளுடைய மத்தியில் சகோதரத்துவத்துடனும் நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்களுடைய இந்த நல்ல உபதேசங்களை கேட்டு அதன்படி வாழ்க்கையில் அமல் செய்யக்கூடிய பாக்கியத்தை வல்ல ரஹ்மான் உங்களுக்கும் எனக்கும் தந்தருள் புரிவானாக. வ ஆஹிர் தவானா வல்ஹம்துலில்லாஹி ரப்பில் ஆலமீன். அஸ்ஸலாமு அலைக்கும் வரஹ்மத்துல்லாஹி வபரகாத்துஹு.